அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் மொத்தம் மூன்று தனி வீடுகள் விற்பனை. East Facing, இருபத்தி நாலு அடி ரோடு, சிஎம்டிஏ அப்ரூவல். வாடிக்கையாளர்களே, எழுநூற்றி தொண்ணூறு square feet three bedroom hall kitchen duplex house. மற்றொன்று எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் அவுட்டர் படிக்கட் மற்றும் எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் இன்னர் படிக்கட் டூப்ளெக்ஸ் ஹவுஸ். வாடிக்கையாளர்களே, மூன்று வீடுகளும் மிக அருமையாக இருக்கின்றது. நேரடியாக வாருங்கள், வந்து சூப்பர் வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக அருகில் மொத்தம் மூன்று தனி வீடுகள் விற்பனை. வாடிக்கையாளர்களே, மூன்று தனி வீடுகள் விற்பனை. எழுநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு, டூப்ளெக்ஸ் வீடு, ஒரு கோடி அஞ்சு லட்சம். இரண்டாவது வீடு மற்றும் மூன்றாவது வீடு எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட். ஒரு வீடு ஸ்டெப்ஸ் அவுட்டர், ஒன்று வந்து ஸ்டெப்ஸ் இன்னர். ஒரு கோடி பத்து லட்சம் ரூபாய். Proper C M D approval, east facing, C M D approval. வாடிக்கையாளர், மிக மிக அருமையாக இருக்கின்றது. மொத்தம் மூன்று தனி வீடுகள். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாடிக்கையாளர்களே, மொத்தம் மூன்று வீட்டில் இப்பொழுது சென்றான வீட்டை பார்க்கலாம். எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு போர்ஷன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஒரு போர்ஷன் மாடல் உள்ள இந்த வீட்டை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் நன்றாக உள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோர் போர்ஷன் நல்லா ஹைட்டாக கட்டியிருக்கிறார்கள்.
Teak wood door. வாடிக்கையாளர் ஹால். இங்கு ஃபால் சீலிங் செய்திருக்கிறார்கள். ஹால். ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இந்த வீட்டின் ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வுட் ஒர்க் செய்திருக்கிறார்கள். கபோர்ட் ஒர்க், வுட் ஒர்க் செய்திருக்கிறார்கள். காம்பேக்டாக இருக்கின்றது. இங்கே ஒரு விண்டோ. வாடிக்கையாளர்களே, இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபர்ஸ்ட் பெட்ரூம். அடுத்தது இங்கே ஒரு வெளிச்சத்திற்காக ஓடிஎஸ் மற்றும் பைப்பிற்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஓடிஎஸ் மற்றும் ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். இங்கு காமன் ரெஸ்ட் ரூம். இரண்டாவது பெட்ரூம் வெளிச்சத்திற்காக ஒரு இது கபோர்டு ஒர்க் செய்திருக்கிறார்கள். அருமையாக இருக்கின்றது கபோர்டு ஒர்க்கு கலர் எல்லாம். இதுக்கும் இதுக்கு வித் அட்டாச் பாத்ரூம். டைல்ஸ் கூட டூ பை ஃபோர் டைல்ஸ் ஒட்டியிருக்கிறார்கள். மிகப்பெரிய டைல்ஸாக பார்ப்பது நல் நன்றாக இருப்பதற்காக பெரிய டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. டோர் நல்ல ஃபேன்சியான டோர். அடுத்தது கிச்சன். வாடிக்கையாளர் இங்கு ஒரு கிச்சன். இதுவும் கபோ கபோர்டு ஒர்க் செய்திருக்கிறார்கள். கபோர்டு ஒர்க் மற்றும் இங்கு ஒரு வெளிச்சத்திற்காக பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் வெளிச்சத்திற்காக மற்றும் காற்றோட்டத்திற்காக ஒரு ஸ்பேஸ் கொடுக்கப்பட்டுள்ளது.
வாடிக்கையாளர்ல கிரவுண்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷனை பார்த்தோம். மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்க்கலாம். இங்கே ஒரு இது இது ஒரு தனி டூ பெட்ரூம் ஹால் கிச்சன். இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இங்கே பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் ஹால் மற்றும் ஃபால் சீலிங் செய்யப்பட்டுள்ளது. டோர் கூட நல்லா wood work door, teak wood door. இங்கேயும் ஸ்பேஸ் இருக்கின்றது. இது ஃபஸ்ட் பெட்ரூம். இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஃபஸ்ட் பெட்ரூம். ஒரு பால்கனி ஒரு பால்கனி இது நல்லா இருக்கு, நல்லா அருமையாக இருக்கின்றது. இது ஃபஸ்ட்டு பெட்ரூம் பால்கனி போர்ஷன். இங்கு வாஷிங் மிஷினுக்கு தனி ஒரு பாயிண்ட்டு, எலக்ட்ரிக்கல் பாயிண்ட், பைப் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்கார்கள் செப்பரேட்டாக. அடுத்தது இங்கே ஒரு common rest room common rest room இங்கே கிச்சன், மேலே உள்ள கிச்சன். அடுத்தது இது ஒரு பெட்ரூம். வாடிக்கையாளர்கள் இங்கேயே இங்கேயும் ஃபால் சீலிங் செய்திருக்கிறார்கள். எல்லாம் டைல்ஸ்லாம் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது.
ஒரு இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளரில் எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் இந்த தனி வீடு ground floor two B H K, first ஃப்ளோரில் two B H K, East facing, இருபத்தி நாலு அடி ரோடு. விலை ஒரு கோடியே பத்து லட்சம். மிக விரைவாக வந்து புக் செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுபவர்களுக்கு மட்டுமே, மிக விரைவாக வருபவர்களுக்கு மட்டுமே விலை குறைக்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.